நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து பிரிந்த அதிமுக பாஜக அல்லாமல் தேர்தலை சந்திக்க ஆயத்தமாகி வருகிறது. Edappadi palanisamy தலைமையில் புதிய கூட்டணியை அமைக்கும் பணிகள் தொடங்கி திரைமறைவில் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் அதிமுகவை கைப்பற்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்கிய TTV Dhinakaran
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
இந்த தேர்தலில் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்ற பெரும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. O pannerselavam த்தோடு இணைந்து செயல்பட முடிவு எடுத்திருக்கும் அவர் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இணையவே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் கோவில்பட்டி தொகுதியில் போட்டியிட்ட TTV Dhinakaran அதிமுக வேட்பாளர் கடம்பூர் ராஜுவிடம் வெற்றி வாய்ப்பை இழந்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் TTV Dhinakaran தனது சொந்த மண்ணான தஞ்சாவூரிலோ அல்லது ஏற்கனவே நின்று வெற்றி பெற்ற தேனி தொகுதியிலோ போட்டியிட வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் தஞ்சை தொகுதியில் திமுக தொடர்ந்து செல்வாக்கோடு இருந்து வருகிறது. அதே நேரத்தில் ஓபிஎஸ் உடன் இணைந்து செயல்பட தொடங்கிய TTV Dhinakaran தேனி தொகுதியை ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத்திற்கு விட்டுக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் TTV Dhinakaran Sivagangai தொகுதியை குறிவைத்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை எதிர்த்து பாஜக சார்பில் ஹெச் ராஜா போட்டியிட்ட நிலையில் இவர்கள் இருவரையும் எதிர்த்து அமமுக சார்பில் தேர்போகி வி பாண்டி என்பவரை TTV Dhinakaran வேட்பாளராக நிறுத்தினார். யாருமே எதிர்பாராத விதமாக கார்த்தி சிதம்பரம் ஹெச் ராஜாவிற்கு அடுத்து பதினொன்று புள்ளி மூன்று மூன்று வாக்கு சதவீதத்துடன், அதாவது ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் வாக்குகளை பெற்று அந்த தேர்தலில் மூன்றாவது இடத்தை பிடித்தார் தேர்போகி பாண்டி. அதனை அடிப்படையாக வைத்தும் செட்டியார் சமூகத்திற்கு அடுத்து அந்த தொகுதியில் முக்குலத்தோர் வாக்குகள் அதிகம் இருப்பதாலும் இந்த முறை TTV Dinakaran ஐ நேரடியாக Sivagangai தொகுதியில் போட்டியிட முடிவெடுத்திருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் நிலையில் அந்த தொகுதியில் உள்ள தேவேந்திரர், முத்தரையர் உள்ளிட்ட சமூக வாக்குகளும் தனக்கு கிடைக்கும் என அவர் நம்புகிறார். திமுக நேரடியாக Sivagangai தொகுதியில் போட்டியிடாமல் இந்த முறையும் காங்கிரஸ் கட்சிக்கே அந்த தொகுதியை ஒதுக்கும் சூழலில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து Sivagangai தொகுதியில் வென்றுவிடலாம் என்ற கணக்கை TTV Dhinakaran போட்டுள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியில் இருந்தும் தேனி தொகுதியை தவிர வேறு எந்த தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறவில்லை. இந்நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தேனி, Sivagangai உள்ளிட்ட தொகுதிகளில் ஓபிஎஸும் TTV Dinakaran உம் இணைந்து வெற்றி பெறும் பட்சத்தில் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து மீண்டும் மீட்க முடியும் என்றும் தொண்டர்களும் நிர்வாகிகளும் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் நம்மை தேடி வருவார்கள் எனவும் அவர்கள் இருவரும் தீர்க்கமாக நம்புவதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே Sivagangai தொகுதியை குறிவைத்து இப்போதே TTV Dhinakaran செயல்பட தொடங்கியிருக்கிறார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.